நம்ம மட்டும்தான் இந்த யூனிவர்ஸ்ல இருக்கோமா? இல்லைங்க, இந்த யூனிவர்ஸ்ல மட்டும் ஹண்ட்ரட் பில்லியன்ஸ் ஆஃப் கேலக்சிக்கு மேல இருக்கு. மில்கி வேல மட்டும் ஃபைவ் ஹண்ட்ரட் பில்லியன் பிளானட்ஸ் இருக்கு. இப்போ நம்ம கண்ட்ரில விசித்திரமா ஒண்ணுத்த நம்ம பார்த்தா எப்படி ஃபீல் பண்ணுவோம்? இந்த யூனிவர்ஸ்ல நம்ம யோசிக்கிறதை விட அதிகமான விஷயம் இருக்கு. அதெல்லாம் நம்ம நாலேஜுக்கு அப்பாற்பட்ட விஷயமா இருக்கும். இப்போ நீங்க சொல்றதெல்லாம் எங்க இருக்கும்? அதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுமா? aliens ஒண்ணு இருக்கா? அது பூமியை நோக்கி வருமா? ஏலியன்ஸ்னா எப்படி இருக்கும்? aliens நம்மள மாதிரி இருக்குமா? aliens கூட நம்ம ஃப்ரெண்டா இருக்கிறது பாசிபிளா? aliens நாளைக்கு பூமியை நோக்கி வந்தா அப்போ நம்ம என்ன பண்ணணும்ன்றதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம எப்படி ஃபாரின்க்கு விசிட் பண்றோமோ அதே மாதிரி ஏலியன்ஸும் எர்த்தை விசிட் பண்றதுக்கு வரும். நம்மளுக்கு தான் ஸ்பேஸ் டிராவல் பண்ண டெக்னாலஜிலாம் தேவை. ஆனா ஏலியன்ஸ்க்கு அப்படிலாம் இல்ல. alien ஸ்பேஸ் ஷிப்னு ஒண்ணு நமக்கு மேல சுத்திட்டு இருக்கு. அதுல இருந்து aliens எப்ப வேணா பூமியை நோக்கி வரலாம். அப்படி வந்தா என்ன பண்ணணும்னு தெரியுமா உங்களுக்கு? அது நம்மள மாதிரி எந்த கவர்மெண்ட் கிட்டையும் பர்மிஷன் வாங்கிட்டெல்லாம் வர வேண்டிய அவசியம் இல்லை ஏலியன்ஸ்க்கு. நம்ம கவர்மெண்ட்ல தான் ஏதாவது ஒண்ணுத்த அப்ரூவ் பண்ணணும்னா பார்ட்டி அரேஞ்ச் பண்ணி எல்லாருடைய பர்மிஷனும் கேட்பாங்க. ஆனா aliens ஃப்ரீடமா இருக்கிறவங்க. aliens எப்ப நினைச்சாலும் எந்த பிளானட்ஸ்க்கு வேணா போவாங்க. aliens நம்ம பிளானட்ஸை நோக்கி வருதுன்னா நமக்கு முன்னாடியே ஸ்பேஸ் ரிசர்ச் பண்றவங்க மூலியமா தெரிய வந்துடும். அதனால நம்ம பயப்பட வேண்டியதே இல்ல. ஏலியன்ஸை கவனிக்க நிறைய ஆர்கனைசேஷன் இருக்கு. ஏலியன்ஸோட சிக்னலை எனி டைம் அப்சர்வ் பண்ணிட்டே இருப்பாங்க. நாசா நாளைக்கு aliens பூமியை நோக்கி வருதுன்னு நாசா கன்ஃபார்ம் பண்ணா நமக்கு எப்படி இருக்கும்? அதான் நமக்கு எல்லாருக்குமே பிரேக்கிங் நியூஸா இருக்கும். அப்போ நமக்கெல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? ரொம்பவும் த்ரில்லிங்காவும் இருக்கும், ரொம்பவும் பயமாவும் இருக்கும். அப்போ எல்லா கண்ட்ரில இருக்க எல்லா ஆர்கனைசேஷனும் ஒன்னா சேர்ந்து ஒர்க் பண்ற சுச்சுவேஷன் ஆயிடும். சைக்காலஜி, பயாலஜி டிபார்ட்மெண்ட்லாம் ஒர்க் பண்றவங்க எல்லாருமே சேர்ந்து இதுல இன்வால்வ் ஆகியே ஆகணும். ஏலியன்ஸ்ல எக்ஸ்பர்ட் யாரோ அவங்க தான் ஏலியன்ஸோட சிக்னலை கரெக்டா நோட் பண்ணி நமக்கு சொல்லுவாங்க. சிக்னல் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி நமக்கு அப்டேட்டும் பண்ணுவாங்க. அதாவது aliens எந்த டைரக்ஷன்ல இருந்து வருது, அதனோட ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்கும்னு அப்டேட் பண்ணுவாங்க. ஏலியன்ஸ்னால நமக்கு ப்ராப்ளம் வருமா இல்ல சைலண்டா அது வந்துட்டு போயிடுமான்னு அப்சர்வ் பண்ணி நமக்கு சொல்லுவாங்க. நம்ம கண்ட்ரில தான் லாங்குவேஜ் வேறையா ஸ்ப்ரெட் ஆகி இருப்பாங்க. ஆனா ஏலியன்ஸ்க்கு எந்த ஒரு லாங்குவேஜும் கிடையாது. ஏலியன்ஸை ரிசர்ச் பண்றவங்க மட்டும் தான் எதுக்காக அது பூமியை நோக்கி வருது, அதனோட இன்டென்ஷன் என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு aliens எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கா? எனக்கும் தான். ஏன் நம்மள எவல்யூஷன் ஆஃப் ஏலியன்ஸ்னு கூட சொல்லலாம். நமக்குன்னு ஒரு கற்பனை இருக்கும், ஏலியன்ஸ்னா ஒரு கண்ணு வச்ச மாதிரி இருக்கும் அப்படின்லாம். ஆனா அப்படிலாம் இல்ல. நம்மள மாதிரியே ஏலியன்ஸ்க்கும் ரெண்டு கண்ணு இருக்கும். நம்மளோட பிரெயின் எங்க லொகேட் ஆயிருக்கோ அதே மாதிரி தான் ஏலியன்ஸ்க்கும் பிரெயின் லொகேட் ஆயிருக்கும். நம்மள மாதிரியே ரெண்டு கால் தான் இருக்கும். ஆனா ஏலியன்ஸ்க்கு மூணு விரல் மட்டும் தான் இருக்கும்.
aliens பூமியை நோக்கி வந்தா எல்லா கவர்மெண்ட்டும் பிஸி ஆயிடுவாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க நம்மளும் ஆர்வமா இருப்போம். மீடியா மூலியமா நமக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் டக்கு டக்குன்னு கிடைக்கும். அதுல பாதி பேர் ஃபேக் நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணி நம்மள இன்னும் பயமுறுத்தியும் விட்டுருவாங்க. கம்பல்சரி அந்த டைம்ல நம்ம வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும். அந்த டைம்ல கவர்மெண்டோட இன்ஸ்ட்ரக்ஷனை கம்பல்சரி நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். சிவியரா எந்த டேமேஜும் ஆகுறதுக்கு முன்னாடி ஏலியன்ஸை நம்ம ஸ்டாப் பண்ணியே ஆகணும். aliens கூட கம்யூனிகேட் பண்ண எந்த ஒரு லாங்குவேஜும் இல்ல. அப்போதான் டென்ஷன் இன்னும் அதிகமாகும். நெக்ஸ்ட் என்ன பண்றதுன்னே தெரியாம இருக்க வேண்டியிருக்கும். ஏலியன்ஸை கண்ட்ரோல் பண்ண அட்வான்ஸ்டு வெப்பன் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு எல்லா கண்ட்ரில இருக்க எல்லா ஆர்கனைசேஷனோட ஹெல்ப்பும் சப்போர்ட்டும் நமக்கு தேவைப்படும். அந்த வெப்பன் கண்டிப்பா அட்வான்ஸ்டு நியூக்ளியர் வெப்பனா தான் இருக்கும். aliens நம்மள நோக்கி வந்தா நம்மளோட அமைதியான லைஃப் ஸ்பாயில் ஆயிடும். அப்படி aliens வராம நம்ம டிராவல் பண்ணி போய் ஏலியன்ஸை பார்க்க ஆசைப்பட்டோம்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் aliens கூட காண்டாக்ட் பண்ண நமக்கு தெரிஞ்சிருக்கணும். aliens கூட நம்ம எப்படி காண்டாக்ட் பண்றதுன்னு நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.